India Afghanistan மோதும் செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு நாளை இந்தூரில் இரவு ஏழரை மணிக்கு நடைபெற உள்ளதுங்க. இந்த நிலையில் வந்துட்டு ஒத்தால் ஒரே ஒரு மூவ் தான் மாற்றி விட்டாங்க கேப்டன் Rohit Sharma. என்னங்க சொல்கிறது, ஒரே மேட்ச்சில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் டுவெண்ட்டி ஓவரில் இரநூறு ரன் மொத்த டீம் அடிப்பாங்க. பட் ஒத்தாள் இரநூறு ரன் அடித்து விளாசி இருக்காருங்க. மரணடி துவக்க ஆட்டக்காரர் இறங்கி ஆப்கானை வந்துட்டு துவைச்சிருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம Rinku Singh. அந்த மாற்றம் என்ன, அந்த தியரி எப்படி மாறிச்சு, Rohit Sharma ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவ் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. எப்படி தோனி வந்துட்டு Rohit Sharma அஞ்சாவது பிளேஸில் இறங்கி ஆடிக்கிட்டு இருந்தார் அவர் கேப்டன் பண்ணும்போது, ஓகேவா, தோனி கேப்டன் பண்ணும்போது டக்குன்னு ரோஹித் சர்மாவை தொடக்க வீரராக இறங்கினார். அதுக்கப்புறம் தான் அவரோட கிரிக்கெட் கரியரே நம்பர் ஒன் ஸ்டாண்டர்டில் இருந்தது என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் அதே ஒரு முடிவை Rohit Sharma எடுத்திருக்காரு. Rinku Singh வந்துட்டு ஆறாவது ஆர்டரில் தான் ஒரு ஃபினிஷர் பேட்ஸ்மேனாக இருந்தார், ஓகேவா. இல்லை இல்லை நீ தொடக்க வீரர் இறங்கு. காரணம் என்னென்னா right left combo, Rohit Sharma right batsman and Rinku Singh left hand batsman. Right left combo இருந்தால் என்னங்க சொல்கிறது, பவுலர்ஸ்க்கு வந்துட்டு லைன் லென்த் வந்துட்டு லூஸ் ஆகும், நமக்கு அட்வான்டேஜ்னு வைங்களேன். ரைட் லெஃப்ட் காம்போ தொடக்க வீரராக இறங்கும்போது அந்த தியரியை பிடிச்சிட்டு தாங்க இந்த மூவை பண்ணார். சேம் டைம் போன மேட்ச் வந்துட்டு சுபன்கிலுக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு சின்ன என்ன சொல்கிறது ஒரு மோதல் ஏற்பட்டது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் மனசில் எடுத்துக்கொண்டு சில மாற்றங்கள் வந்துட்டு Rohit Sharma பண்ணார். இந்த பயிற்சி ஆட்டத்தில் செகண்ட் டி டுவெண்ட்டி பயிற்சி ஆட்டம் இந்தூரில் நடைபெற்றதுங்க. ரிங்கு சிங்கும் அண்டு ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரர் தொடக்க வீரராக இறங்கினாங்க. Rohit Sharma ஒரு நாற்பது ரன் அடிச்சாருங்க பதிமூணு பந்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட அதாவது அவரோட இன்னிங்ஸையே ஓவர்டேக் பண்ணியிருக்காருன்னா, மறக்க வச்சிருக்காருன்னா அப்போ ரிங்கு சிங்கோட ஆட்டம் எந்த லெவலுக்கு எந்த லெவலில் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட பதிமூணு சிக்ஸர் விளாசிருக்காரு. மரண பங்கமாக மரண காட்டுங்க, செம்மாட்டி, ஓகேவா. அதாவது தொடக்க வீரராக இறங்கி இப்படி ஒரு தொடக்க வீரராக இனி ஹிஸ்டரியில் வந்துட்டு ஒரு கில்கிறிஸ்டா அவர் உரு உருவெடுக்க போகிறார் என்றே சொல்லாங்க. பதிமூணு சிக்ஸர் வீசினார் அண்டு சேம் டைம் எட்டு பவுண்டரி வீசியிருக்காருங்க. ஒரே பேட்ஸ்மேன் வந்துட்டு இரநூறு ரன் விளாசியிருக்காரு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பால்லங்க, அறுபத்தி ஏழு பந்தில் வந்துட்டு இரநூறு ரன் வீசியிருக்காரு. அவ்வளோதான், ஆகி போயிட்டாங்க ஆப்கானிஸ்தான் பவுலர்ஸ். யார் போட்டாலும் சட்டார் படார் படார் சட்டார்னு சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் தெறிக்குது, வெட்டிக்குது, பறக்குது, தெறிக்க விட்டாருங்க. ஒரு பத்து ஜல்லிக்கட்டை திறந்து விட்டால் எந்த அளவுக்கு முட்டி தூக்குமோ அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா இவரோட பிளேயிங் முட்டி தூக்குச்சு என்றே சொல்லாங்க. ஆப்கானிஸ்தான் பவுலர்ஸை பிரிச்சுட்டாப்புல. இந்த இன்னிங்ஸுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அவர் கொடுத்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு எப்படி பிரதானமாக யூஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். பிரம்மாண்டமான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காரு என்றே சொல்லாங்க. இதுவரை டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஒரு பேட்ஸ்மேன் இரநூறு ரன்னை ரீச் பண்ணது கிடையாது. பட்டு கிடைச்ச ஒரே வாய்ப்பில் தொடக்க வீரர் ஆப்ஷனாக Rohit Sharma மாற்றி விட்டாருங்க அந்த தியரியை. Rinku Singh வேற லெவலில் ஒரு சாதனையை பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இந்த நிலையில் நாளைக்கு செகண்ட் மேட்ச்சில் வந்துட்டு லைவ் மேட்ச்சில் ரிங்கு சிங்கும் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க டீம் இந்தியா. ஸ்கோரே வந்துட்டு முந்நூறு ரன் போயிடுச்சு. ஏன்னா இவரே இரநூறு ரன் விளாசிருக்கார் இல்லையா. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க, நூற்றி இருபது ரனில் வந்துட்டு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்திய பவுலர்ஸ் ஓவரால் டாமினேட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாங்க.